நம்முடைய ஒரே சிந்தனை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். யார் சொன்னது? நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது. யார் சொன்னது? நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னது. மிகப்பெரிய சாணக்கியம். மதுரைக்கு வந்தார் என்று சொன்னால் அதில் பல அர்த்தங்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்து என்பது அதை வேதவாக்காக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கூட்டணி என்று சொன்னால் நாமும் கூட்டணி, அவர்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னால் நமக்கு கூட்டணி தேவையில்லை. அவர்கள் சொன்னது கூட்டணி வேண்டும், கூட்டணி வேண்டும். இந்த கூட்டத்தினுடைய தலைவர் ஆதித்ய சேதுபதி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் மதிப்புக்குரிய கருப்பு முருகானந்தம் அவர்களே, கோவை முருகானந்தம் அவர்களே, காத்தியாயினி அவர்களே, பொன் பாலகணபதி அவர்களே, கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, ராஜசிம்மன் அவர்களே, மாரி சக்கரவர்த்தி அவர்களே, வரவேற்பு நிகழ்த்திய சிவலிங்கம் அவர்களே, ராஜசிம்மன் அவர்களே, இந்த நிகழ்வு இப்படியெல்லாம் நடைபெற வேண்டும் என்று அறிவுரை வழங்கி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு முன்னே இருந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஐயா கேசவநாயன்ஜி அவர்களே, சுசீந்திரன் அவர்களே மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள், புதிதாக ஆதித்ய சேதுபதி அவர்களுடைய தலைமையிலே இங்கே இணையவிருக்கின்ற இணைந்திருக்கின்ற அன்பு இளைஞர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை என்னவோ பாரதிய ஜனதா கட்சி தென் மாவட்டத்தை சுத்தி சுத்தியே வந்து கொண்டிருக்கிறது. மதுரையிலே ஒரு பொதுக்குழு, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவுக்கு பிறகு அவர் யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களுடைய செவியிலே விழுந்தது என்னவோ தெரியாது, உடனடியாக மதுரைக்கு வருகிறேன் என்று சொன்னார். இரண்டே நாள் அவகாசம். மதுரையை நடுநடுங்க வைக்கிறதுக்கு நிலை குலுங்க வகையில் நமது நிர்வாகிகள் அனைவருமே வந்து குவிந்தது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய திருப்பம் அது. பொதுவாக மதுரையில எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அது வெற்றிகரமாக நடத்த முடியும். அது நமக்கு மட்டும்தான் முடியும். அது திமுகவுக்கு எப்பொழுதுமே அந்த மாதிரி நடத்த முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு திமுகவுடைய பொதுக்குழு மதுரையில் நடந்தது. அதன் பிறகு பனிரெண்டு ஆண்டுகள் பனிரெண்டு ஆண்டுகள் திமுக ஆட்சிக்கு வரவே முடியவில்லை. இப்பொழுதும் அதே பொதுக்குழுவை மதுரையிலே கூட்டியிருக்கிறார்கள். வெறும் பனிரெண்டு ஆண்டுகள் அல்ல, இருபத்தி நாலு ஆண்டுகளானாலும் நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு வர முடியாது. அதற்கான உதாரணங்களை, காரணங்களை தம்பி ஆதித்ய சேதுபதி அழகாக சொன்னார்.
இங்கு தினந்தோறும் ஊழல்கள், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பாலியல் வன்கொடுமைகள். அன்னைக்கு நான் பேசினேன், நமது அமித்ஷா அவருடைய கூட்டத்திலே கூட பேசினேன். சிவகிரியில் நடந்த கொலைகள் தொடர்ந்து கொங்கு நாட்டிலே கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. வயதானவர்களுக்கு அங்கு கொல்லப்படுகிறார்கள், பொருட்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. இப்படி தொடர்ந்து அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாத பிரச்சனை. இங்கு பாலியல் வன்கொடுமைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு துணை முதலமைச்சருடைய மன்றத்திலே உள்ள ஒரு கவிதாசன் புறத்த நாட்டிலே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமை. சென்னையிலே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அதை ஓராண்டு காலமாக பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்பட்டவர்கள், அந்த பெற்றோர்கள் மனு கொடுக்க போனா காவல் நிலையத்திலே போய் அடிக்கிறார்கள். வேறு யார் மனு கொடுக்க போனாரோ அவர்களே துன்புறுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமை தான் நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்டிக்கிற வகையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியினுடைய ஆட்சி நிச்சயமாக வரும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்வதோடு, ஆதித்ய சேதுபதி மிகப்பெரிய முயற்சி எடுத்திருக்கிறார். அவர் வந்து எம்பிஏ லோயலா கல்லூரியில் எம்பிஏ படித்து பட்டம் பெற்றவர், ஏபிவிபி மாநில செயலாளராக பொறுப்பு வகித்தவர். மேலும் வடகிழக்கு மாநிலங்கள் அஸ்ஸாம், மேகாலயா போன்ற மாநிலம் ஆறு மாத காலம் முழு நேர ஊழியராக பணியாற்றியவர். மிகப்பெரிய குடும்பத்திலே வந்திருந்தால் கூட முழு நேரம் பணியாற்றுவது என்பது அது கொஞ்சம் சிரமமான காரியம். டெல்லியிலே ஜெயின் பல்கலைக்கழகத்திலே படித்துவிட்டு இரண்டு ஆண்டுகள் முழு நேர ஊழியராக விஸ்தாராக பணியாற்றியிருக்கிறார். வடகிழக்கு மாநிலங்களை ஆறு மாதம் தொடர்ந்து பணியாற்றியிருக்கிறார். உண்மையிலேயே அவருடைய எண்ணம், நோக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு வரவேற்கப்படக்கூடிய அம்சம். அவருடைய பின்னணியை பார்த்துவிட்டு தான் ஐயா கேசவன் ஐயா அவர்கள் இதிலே வந்து அவர்கள் இவ்வளவு தூரம் ஈடுபட வேண்டும் என்று அவர்களை பணித்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். மதுரைக்கு உள்ளே நுழையும் போதெல்லாம் கொடி, பார்க்கும் இடமெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கொடி பறக்கிறது. எல்லா இடங்களும் கட்டவுட்டுகள், பாதையிலே இவ்வளவு தூரம் பெரிய நிகழ்ச்சி நடைபெறும் சொன்னால் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். எடுத்த எடுப்பிலே ஒரு இளையவர் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த தேசத்திற்காக, தேச நலனுக்காக அவர் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்களை முழு மனதார உளமாற நாங்கள் வரவேற்கிறோம். அவருடைய கட்சி, அவருடைய இந்த எண்ணங்கள் இந்த மதுரை மண்ணிற்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இது போன்ற இளைஞர்கள் தேசத்திற்காக தேசப்பற்றோடு வர வேண்டும் என்பது இந்த நான் நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திருக்குறளிலே ஒரு வாசகம், படைகுடி கூழ் அமைச்சின் நட்பொருள் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படைகுடி கூழ் அமைச்சின் நட்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. இது யாருக்கு பொருள்னு சொன்னா நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த திருக்குறள் பொருந்தும்.
சிறந்த ராணுவம், உயர்ந்த பொருளாதாரம், நல்ல நட்புறவு, அறிவார்ந்த அமைச்சரவை, உயர்ந்த பாதுகாப்பு, மகிழ்ச்சியான மக்கள் கொண்ட நாடாக நமது தேசத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாரத தேசத்தினுடைய பன்முக தன்மையை காப்பாற்றும் மிகப்பெரிய தலைவராக, இந்த உலக தலைவர்களில் சிறந்த தலைவர்களாக இன்னைக்கு உருமாறி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தேசப்பற்று. தம்பி ஆதித்ய சேதுபதி சொன்னார், பதிமூன்று ஆண்டு காலம் முதலமைச்சர் குஜராத்திலே, வாழ்க்கையில் தோல்வி என்பதே கண்டிராத மாபெரும் தலைவர். இங்கே பிரதமராக வந்து மூன்று முறை, மூன்றாவது முறை முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிறார் சொன்னால் காரணம் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லை. தேசம், நாடு, நமது மக்கள், நமது ஆன்மீகம், இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நமது பாரத பிரதமர் அவர்கள் நாடும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டு சிந்தனையோடு தம்பி ஆதித்ய சேதுபதியும் அதே சிந்தனையோடு வந்திருக்கிறான்னு சொன்னால், இளைஞர் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இது போன்ற தலை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் இதே சிந்தனை வேண்டும். அவர் சொன்னாரே, தாத்தா அப்பா உங்களுடைய பேரன் வழி அப்படின்னு இல்லாமல் இந்த கட்சியில் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது ஒரு சாதாரண கட்சி அல்ல, எதையும் எதிர்பார்க்கின்ற கட்சி அல்ல. இந்த தேசத்திற்காக, இந்த தேச மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்களை பெற்ற கட்சி. இது குடும்ப அரசியல் கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற ஒரு அரசியல் குடும்ப அரசியல் கிடையாது. முதல்வர் ஸ்டாலின், அவருக்கு பின்னாலே உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னாலே இன்னொருவர், இப்படிங்கிற குடும்ப அரசியல் கிடையாது. இன்றைக்கு nainar nagendran மாநில தலைவர், நாளைக்கு இன்னொருவர் மாநில தலைவர். நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் அதிலே தான். அதில் நாளைக்கு யார் வேணாலும் வரலாம், அந்த மேடையில் இருக்கிற யார் வேணாலும் வரலாம். இதிலே இங்கே இருக்கிற மேடைக்கு எதிரே இருக்கக்கூடிய எத்தனை இளைஞர்களும் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. என்றாவது ஒரு நாள் இந்த கட்சியுடைய உயர் பதவியை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய முடியும். அதே சிந்தனையோடு நாம் உண்மையிலே பணியாற்ற வேண்டும். வர இருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிற தேர்தலாக இருக்கும் நமக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக, நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கின்ற தேர்தலாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே ஆட்சி மலரும், எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பல்வேறு நபர்கள் சந்தேகப்படலாம். நாம் மிகப்பெரிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறோம். உலகிலே மிகப்பெரிய கட்சி. இருநூத்தி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம், மிகப்பெரிய கட்சி. ராஜ்யசபாவில் அதிகமான எண்ணிக்கையில் ராஜ்யசபா உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம், மிகப்பெரிய கட்சி. ஆனால் நாம் ஏன் வர முடியவில்லை அப்படி நிறைய சிந்திக்கலாம். அதெல்லாம் சிந்திப்பதற்கு இதுவான நேரம் கிடையாது. நம்முடைய ஒரே சிந்தனை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். யார் சொன்னது? நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது. யார் சொன்னது? நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னது. மிகப்பெரிய சாணக்கியன் மதுரைக்கு வந்தார் என்று சொன்னால் அதில் பல அர்த்தங்கள் இருக்கும்.
ஆனால் அவர்கள் சொன்ன கருத்து என்பது அதை வேதவாக்காக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கூட்டணி என்று சொன்னால் நாமும் கூட்டணி, அவர்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னால் நமக்கு கூட்டணி தேவையில்லை. அவர்கள் சொன்னது கூட்டணி வேண்டும், கூட்டணி வேண்டும். அதற்காக அவர்கள் சொன்ன வே கருத்தை வேதவாக்காக நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு இன்றையிலிருந்து ஆதித்ய சேதுபதி அவருடைய தலைமையை எழுந்திருக்க ஒவ்வொரு இளைஞர்களும் உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் செயல்பாடுகளும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்ட வேண்டும், விரட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் போல இருக்க வேண்டும். ராத்திரி படுக்கும் போது அதே எண்ணம், காலையில் எழுந்திருக்கும் போது அதே எண்ணத்தோடும் அதே உணர்வோடும் வேகத்தோடும் யார் என்ன சொன்னாலும் சரி அதிலே நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் ஒரே கவனம் நாம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மிகப்பெரிய செலவை செய்திருக்கிறார். நான் கூட சேதுபதியிட கேட்டேன், இவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே, அழகா ஒரு கல்யாண மண்டபத்துல வச்சு அழகா பண்ணிருக்கலாம்னு சொன்னேன். இல்லை இல்ல, இது ஒரு எழுச்சி மாநாடு போல காட்ட வேண்டும், இளைஞர்களுக்கு அதை விற்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த செலவிலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அவர் யாரிடம் போய் வசூல் பண்ண போறதில்லை. ஆக இவ்வளவு செலவு பண்ணி நல்ல எண்ணத்தோடு நல்ல உள்ளத்தோடு புதிய உத்வேகத்தோடு ஆதித்ய சேதுபதி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கை கொடுக்கின்ற வகையில் நீங்கள் ஒவ்வொரு அவர்களுக்கு தோளோடு தோள் என்று பாடுபட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டு இதில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை உள்ளங்களையும் உங்கள் அனைவரையும் நான் மனதார உளமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.